ஒரு மந்திரம், ஒரே ஒரு மந்திரம் உங்க வாழ்க்கையை மாற்றும். அதுக்குண்டான ரகசியத்தை சொல்லித்தரேன், காத்திருந்து பாருங்க. சாய்ராம் வணக்கம். இன்றைய தினம் சிறப்பான தினமாக அமைய என் வாழ்த்துக்கள். கோயம்புத்தூரை சேர்ந்த ஒருத்தர் என்னை பார்க்க பார்க்க பார்க்கணும் பார்க்கணும் ரொம்ப நாளாக ஃபோன் பண்ணிட்டு இருந்தார். முதல்ல என்ன விஷயம் சொல்லுப்பா அப்படின்னு சொல்லும்பா. அவர் சொன்ன விஷயம், சாமி நான் ஒரு இடத்துல வேலை செஞ்சிட்ருக்கேன், எனக்கு சேலரி வருது, என் ஃபேமிலி ரன் ஆகுது, ஓகே, என் லைஃப் போயிட்டுருக்கு. ஆனால் அது பத்தாது சாமி. என்னுடைய வாழ்க்கையோட எய்மே என்னன்னா, நான் பிஸ்னஸ் பண்ணணும், பிஸ்னஸ் பண்ணணும், பிஸ்னஸ் பண்ணணும், பிஸ்னஸ் பண்ணி நல்லா வளரணும் அப்படின்றத என் ஆசை. ஒரு சின்ன ஒரு அதுக்கு ஒரு வழி சொல்லுங்களேன் அப்படின்னாரு. எனக்கு சரி ஓகே பார்ப்போம் அப்படின்னு சொன்னேன். சொல்லிட்டு நான் என்ன சொன்னேன், சரி ஓகே ஒன்று செய், நான் ஒரு டேட் சொல்லி என்னை பார்க்க வான்னு சொல்லி கூப்பிட்டேன். வந்தார். வந்ததுக்கப்புறம் அதாவது நான் என்னன்னா உடனே அவரை வர சொல்ல ரெண்டு மூணு முறை தள்ளி போட்டேன். ஏன்னா அந்த வெறி அவர்கிட்ட இருக்கா பார்க்கலான்னு. நான் சொன்ன அன்னைக்கு சொன்ன டைமுக்கு உள்ள நுழைஞ்சார். அதுதான் பியூட்டி அவர் பண்ணது. அப்புறம் வந்தார். வந்துட்டு என்ன பண்ணார், என்னை வந்து பார்த்தார். நான் அவனை சொல்கிறேன், அதை நீ செய்யறியான்னு கேட்டேன். சொல்லுங்க சாமி நான் செய்கிறேன் அப்படின்னா. என்ன சொன்னாலும் செய்வியா? என்ன சொன்ன என்ன சொன்னாலும் செய்வியா? என்ன சொன்னாலும் செய்கிற சாமி. சரி ஓகே, நான் ஒரு மந்திரம் சொல்லித்தரேன், நான் சொல்கிற முறையில் இந்த ப்ரொசீஜரை நீ ஃபாலோ பண்ணுறியா அப்படின்னு. சத்தியமாக செய்கிறேன் சாமி அப்படின்னு. சரி யார் மேலே சத்தியம் அப்படின்னு. யார் மேலே வேணால் சத்தியம் பண்ண. சரி பாபா மேலே சத்தியம் பண்ணு. சத்தியம் பாபா மேலே சத்தியம் பண்ணுற சாமி, கண்டிப்பாக நான் ஃபாலோ பண்ணுறேன். சந்தோஷம் அப்போ அப்படி சொல்லிட்டு அவருக்கு நான் ஒரு மந்திரத்தை எழுதி கொடுத்தேன். அவருக்கு உபதேசமாகவும் கொடுத்தேன். கொடுத்து நான் ப்ரொசீஜர் சொல்லி கொடுத்தேன், இப்படி செய்யணும் அப்படின்னு. தொடர்ந்து அவரும் செஞ்சுக்கிட்டு வந்தார். செஞ்சுட்டு வந்ததுடைய பலன் என்ன பாருங்க, அந்த இடத்துல தான் கடவுளுடைய ஆட்டம் ஆரம்பிச்சது. அந்த இடத்துல அந்த மந்திரத்துடைய சக்தி வேலை செய்ய ஆரம்பிச்சது. என்ன ஆச்சு அப்படின்னா, அவர் ஆக்சுவலாக ஃப்ரெண்ட்ஸுங்களோட சேர்ந்து வீக்கெண்டில் ஒரு சினிமாவுக்கு போயிருக்காங்க. சினிமாவுக்கு போயிருக்கும்போது அங்கே நடுவில் அந்த இன்டர்வல்ல அந்த ஸ்நாக்ஸ் வாங்கலாம் போகும்போது அந்த இடத்துல அவர் பழைய ஒரு ஃப்ரெண்ட் ஒருத்தர் மீட் பண்ணுறாரு. மீட் பண்ணி பேசும்போது ரெண்டு பேருக்குள்ள என்னடா இப்படிரா இருக்கா அப்படிரா இருக்கா ரொம்ப க்ளோஸாக பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் நம்பரை மாற்றிக்கிட்டாங்க. அப்புறம் பேசலாம்னு சொல்லிட்டு அவங்க போயிட்டாங்க. போயிட்டு அதுக்கப்புறம் ரெகுலராக பேசுகிறாங்க. பேசும்போது அப்போ அந்த ஃப்ரெண்டு கேட்டிருக்காரு, என்னடா பண்ணுற, என்ன பண்ணிட்டு இருக்கேன், நான் எப்போ ஒர்க் பண்ணுறேன் அப்படின்லாம் சொல்லிட்டு, இப்போ என் எய்மே பிஸ்னஸ் பண்ணணும், நான் இப்படி ஆகணும்னு ஆசைப்பட்றேன், நான் ஒரு ப்ராஜெக்டே ரெடி பண்ணி வச்சிருக்கேன் அப்படின்னு. அடப்பா இது முன்னாடியே சொல்லக்கூடாதுடா, நானே ஒரு பிஸ்னஸ் கன்சல்டன்ட் தான்டா அப்படின்னு இவர் ப்ராஜெக்டை பற்றி ஒரு அவுட்லைன் கொடுத்துரு. கொடுத்தவொடனே அடப்பாவி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, கொஞ்சம் வெயிட் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு இவர் ஒரு ஃபினான்ஷியர் கிட்ட போய் பேசியிருக்காரு. இது போல் நமக்கு தெரிஞ்சவர் இருக்காரு, நீங்கள் இது போல் ஆர்கனைஸ் பண்ணுங்க, நீங்கள் இதாக பண்ணுங்க நல்லாயிருக்கும். சரி வர சொல்லுன்னு டைம் ஃபிக்ஸ் பண்ணிருக்கேன். அந்த டைமுக்கு போயிருக்காங்க. போனதுக்கப்புறம் அவங்க உட்காந்து பேசியிருக்காங்க. பேசும்போது இவர் அவருடைய பிஸ்னஸை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணோன்னே அவருக்கு சந்தோஷம் தாழ முடியலையா. என்ன ரீசன்னா, இது போல் ஏதாவது ஒரு யூனிக்காக ஒரு நல்ல ஒரு பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு அவருக்கு ஒரு ஆசை இருந்திருக்கு. ஆனால் கரெக்டான ஐடியா கிடைக்கல. அந்த ஐடியா இவர் கொடுத்தவொடனே இவருக்கு சந்தோஷம் தாழ முடியல. அவருக்கு நான் இன்வெஸ்ட் பண்ணுறேன் நீ ஆரம்பி அப்படின்ட்டாராம். பிஸ்னஸ் ஆரம்பிச்சு இப்போ ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக அது போய்கிட்டு இருக்கு.
இந்த எல்லா விஷயமும் நடுவில் நடுவில் எனக்கு ஃபோன் பண்ணி எனக்கு கம்யூனிகேட் பண்ணிட்டு தான் இருந்தான். இப்போ போன வாரம் என்னை பார்க்கணும்னு சொல்லிட்டு வந்திருந்தான். வந்து என்கிட்ட, சாமி உங்களை பார்க்கணும் அப்படின்னா. என்ன விஷயம்பா அப்படின்னு. கண்டிப்பாக பார்க்கணும் சாமி, ஏன்னா எனக்கு கல்யாணம் அப்படின்னா. ரொம்ப சந்தோஷம்டா அப்படின்னு சொன்னேன். அப்போ நான் யோசித்தேன், ஏன் இதை நம்ம எல்லாருக்கும் சொல்லக்கூடாது? இது போல ஒரு வெறி இருக்கு இல்லையா, அந்த தொழில் செஞ்சு சக்சஸ் ஆகணுன்றது வெறி இருக்கிறவங்களால மாத்திரமே சில காரியங்கள் சாதிக்க முடியும். அப்படி வெறியா இருக்கிறவங்களுக்கு நாம சொல்லி கொடுக்கணும் அப்படின்ற ஒரு முடிவை நான் எடுத்தேன். எடுத்ததுடைய பலன் இந்த வீடியோ. இப்போ நான் உங்களுக்கு அந்த மந்திரத்தை சொல்றேன். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் ஓம் நமோத் தேவ்யை மம காரிய ஜெயம் தேஹி வியாபார சம்பத்து தேஹி தேஹி. இதுதான் இந்த மந்திரம். இப்போ டிஸ்பிளேல வந்திருக்கோம், ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இந்த மந்திரத்தை ஒரு பேப்பரில் எழுதி வச்சுக்கோங்க. நல்லா சொல்லி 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 ப்ராக்டிஸ் பண்ணிவிடுங்க. ப்ராக்டிஸ் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் நீங்கள் மனப்பாடமாக சொல்லணும். அது வரைக்கும் ப்ரா பூஜை ஆரம்பிக்க வேண்டாம். மனப்பாடமாக சொல்கிற வரைக்கும் ப்ரா பண்ணிவிட்டு இதை டெய்லி வாங்க உட்காந்துக்கிட்டு ஸோ ஓம் நமோ அப்படின்னு ஸ்பீடாக சொல்லக்கூடாது. ஓகேங்களா? இதை சொல்லும்போது ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் அப்படியும் சொல்லக்கூடாது. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் அப்படின்னு அந்த ஒரு ஸ்பீடில் சொல்லணும். இதுக்காக ஒரு அரை மணி நேரம் மெனக்கலாம். வாழ்க்கையில் ரொம்ப ஒரு பெரிய உச்சத்தை தொடணும் அப்படின்னா சில காரியங்கள் நம்ம செஞ்சுதான் ஆகணும். இந்த காரியம் உங்கள் வாழ்க்கையை மாற்றும், உங்கள் லட்சியத்தை நிறைவேற்ற வைக்கும், உங்களை சக்சஸ் பண்ண வைக்கும். இதுக்கு தேவை கடுமையான ஒரு மனோ திடம். ஓகே, மன திடம் வேணும், நம்பிக்கை வேணும், கடவுள் உங்களை காப்பாற்றுவார் என்ற அசைக்க முடியாத ஒரு வெறி இருக்கணும் உள்ள. அந்த வெறி, தொழில் செய்யணுன்ற ஒரு அந்த எண்ணம் உள்ள எவ்வளோக்கு எவ்வளோ இருக்கோ அது உங்களை கண்டிப்பாக உங்களை செய்ய வைக்கும், வெற்றியை உங்களுக்கு கொடுக்கும். இந்த ஒரு மந்திரம், இந்த ஒரு மந்திரம் உங்கள் வாழ்க்கையை மாற்றும். இதுக்கு நான் கேரண்டி. உங்களுக்காக இது நடக்குது. நல்லது நடக்கும், நல்லது மாத்திரமே நடக்கும். சாய்ராம்.